அனைவருக்கும் வணக்கம். கற்க கசடற நிகழ்ச்சியை காணும் அனைவரையும் வரவேற்கிறேன். முந்தைய பாட வேளையில நாம் நான்காம் வேற்றுமை குறித்து விரிவாக அறிந்து கொண்டோம். இன்றைய நம் பாட வேளையில ஐந்தாம் வேற்றுமை குறித்து தான் விரிவாக அறிந்து கொள்ளப் போகிறோம். வாருங்கள். ஐந்தாம் வேற்றுமைக்கான நன்னூல் நூற்பாவை பார்ப்போம். நன்னூல் 299 பவணந்தி முனிவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஐந்தாவதன் உருபு இல்லும் இன்னும், நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது பொருள். ஐந்தாம் வேற்றுமைக்கான உருபுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இல் மற்றும் இன். இந்த இல் இன் என்னும் இரண்டு ஐந்தாம் வேற்றுமை உருபுகள் எந்தெந்த பொருள்களில் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த நான்கு இடங்களிலும் தான் வரும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. நீங்கள், நீங்கள் என்றால் நீக்குதல், விலகிச் செல்லுதல், சென்று விடுதல், பிரிந்து செல்லுதல், இந்த பொருள்களில் எல்லாம் இந்த நீங்கள் பொருள்ல வரும். நீங்களை நீக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. மலையின் வீழ் அருவி, மலையின் வீழ் அருவி, மலையில இருந்து பிரிந்து சென்றால்தான் அதற்கு பெயர் என்ன? அருவி. அப்ப இந்த இடத்துல இன் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபு நீங்கள் பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக ஒப்பு. ஒப்பு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒப்பீடு செய்தல், ஒற்றுமையை குறித்தல், இந்த பொருள்களில் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒப்பு பொருள் வரும். எடுத்துக்காட்டு வானின் நீலம் கடல். வானின் நீலம் கடல். வானத்துல இருக்கக்கூடிய அந்த நீளத்தை எதனோடு ஒப்பீடு செய்யறாங்க? கடலில் இருக்கக்கூடிய அந்த நீளத்தோடு ஒப்பீடு செய்யறாங்க. அப்ப இந்த இடத்துல இன் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபு ஒப்பு பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக எல்லை. எல்லை என்றால் தூரம், திசை, இந்த பொருள்களில் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லை பொருள் வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. மதுரையின் தெற்கு திருமங்கலம். மதுரையின் தெற்கு, மதுரையின் தென் திசையில திருமங்கலம் என்னும் ஊர் இருக்கு. அப்ப இந்த இடத்துல தெற்கு என்னும் பொருள் வந்து எல்லை பொருள்ல வந்திருக்கு. அதே மாதிரி இந்த இன் என்னும் வேற்றுமை உருபு எல்லை பொருள்ல வந்திருக்கு. அடுத்ததாக ஏது. ஏது என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளை சிறப்பித்து கூறுவதற்கு ஒரு காரணம் இருக்கும்ல. ஒன்றை நம்ம சிறப்பிக்கிறோம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல, அந்த காரணத்தை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன் அல்லது இல் இந்த இரண்டு வேற்றுமை உருபுகளும் அந்த ஏது பொருளாக வரும், அந்த காரண பொருளாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை. யாரை காட்டிலும் சிறந்த கோவில் இல்லை? தாயை காட்டிலும் சிறந்த கோவிலும் இல்லை. இந்த இடத்துல எதை சிறப்பித்து கூறுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோவிலும் இல்லை அப்படின்றத சிறப்பித்து கூறுறாங்க. கோவில் என்பது ஒரு பொருள், பொருட்பெயர். அந்த பொருளை சிறப்பித்து கூறுறாங்க. அந்த சிறப்பித்து கூறுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் என்ன? தாய். சரிதானே? ஏன்னா தாயை காட்டிலும் சிறந்த கோவிலும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கோவிலும் இல்லை என்னும் பொருளை சிறப்பித்து கூறுவதற்காக காரணமாக அமைந்த பெயர் என்ன? தாய் என்னும் பெயர் தான். அப்ப அந்த தாய் என்பது இந்த இடத்துல என்னவாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏது பெயராக வந்திருக்கு. அதை வேற்றுமை உருபா மாற்றி காட்டினது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இல் என்னும் ஐந்தாம் வேற்றுமை உருபு தான். தாயில் சிறந்த கோவிலும் இல்லை. இந்த இடத்துல இல் வந்து இர்ராக மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா புணர்ச்சியின் காரணமாக. சரியா? அப்ப ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் இன், இந்த இல் இன் என்னும் இரண்டு வேற்றுமை உருபுகளும் நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது இந்த நான்கு பொருள்களில் வரும்.
இல் இன் என்னும் இரண்டு ஐந்தாம் வேற்றுமை உருபுகளும் நான்கு பொருள்கள்ல வரும்னு பார்த்தோம். நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது. இதுல இந்த இல் என் இன்னும் இரண்டு வேற்றுமை உருபுகளும் நீக்கல் மற்றும் எல்லை பொருள்ல வரப்ப, நீக்கல் என்றாலும் நீங்கள் என்றாலும் ஒரே பொருள் தான். நீக்கல் மற்றும் எல்லை பொருள்ல வரும் பொழுது இல் இன்னுக்கு மாற்றாக இருந்து நின்று என்னும் சொற்களையும் நம்ம என்னது சொல்லுருபுகளாக பயன்படுத்தலாம். இதுல நன்றாக ஒண்ணு தெரிஞ்சுக்கிட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் வேற்றுமைக்கான சொல்லுருபுகள் குறித்து பார்த்தோம். அதுல இந்த ஆக என்னும் சொல் வரப்ப மட்டும் நான்காம் வேற்றுமை உருபான கூவும் வரும், அதே வேளையில அந்த ஆக என்னும் சொல்லுருபும் வரும். அதாவது உருபும் வரும், சொல்லுருபும் சேர்ந்து வரும் அப்படின்னு பார்த்தோம். கூலிக்காக வேலை செய்தான், அந்த இடத்துல கூவும் வந்திருக்கும், ஆக என்னும் சொல்லுருபும் வந்திருக்கும். அதே மாதிரிதான் இந்த நீக்கல் எல்லை பொருள்ல வரப்ப இந்த இல் இன் ஓடு சேர்ந்துதான் இந்த இருந்து நின்று என்னும் சொற்கள் பயின்று வரும். இப்ப எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல நீக்கல் பொருள்ல பார்ப்போம். பள்ளியில் இருந்து வீட்டிற்கு சென்றான், பள்ளியில் நின்று வீட்டிற்கு சென்றான். இப்ப இந்த இடத்துல பாருங்க, நீக்கல் பொருளை வந்திருக்கேன்னா பள்ளியில இருந்து நீங்கி வீட்டிற்கு சென்றிருக்கான், பிரிந்து சென்று வீட்டிற்கு சென்றிருக்கிறான், அந்த பொருள்ல வந்திருக்கு. இந்த இடத்துல நன்றாக கவனித்தீங்கன்னா இந்த இடத்துல இல்லும் வந்திருக்கு, அந்த இல்லோடு சேர்ந்து இருந்தும் வந்திருக்கு. இல் கூட்டல் இருந்து சேர்ந்து வந்திருக்கு. அதே மாதிரிதான் இங்கேயும் இன்னும் வந்திருக்கு, அந்த இன்னோட சேர்ந்து நின்று என்னும் சொல்லுருப்பும் வந்திருக்கு. புரிகிறதா? அடுத்ததாக எல்லை. எல்லையில பாருங்க, மதுரையில் இருந்து 40 கிலோமீட்டர் விருதுநகர், மதுரையில் நின்று 40 கிலோமீட்டர் விருதுநகர். இந்த இடத்துல பாருங்க, இல் கூட்டல் இருந்து இன் கூட்டல் நின்று. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இல் இன் வர வேண்டிய இடத்துல சொல்லுறுப்புகளான இருந்து நின்று வரும் பொழுது அந்த இல் இன் ஓடு சேர்ந்துதான் வரும் அப்படின்றது தெளிவாக புலப்படுது. சரியா? இருந்து நின்று இந்த சொல்லுறுப்புகளை தாண்டி விட காட்டிலும் எனும் மேலும் இரண்டு சொல்லுறுப்புகள் இருக்கு ஐந்தாம் வேற்றுமைக்கு. சரியா? எடுத்துக்காட்டுகள் பாருங்க. கயல்விழி என்னை விட பெரியவள், தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ. இந்த இடத்துல இல் இன்னை நம்ம போட்டாலும் பொருள்ல எந்த மாற்றமும் ஏற்படாது. இந்த இரண்டுமே என்னன்னு பார்த்தோம்னா ஏது பொருள்ல வந்திருக்கு பாருங்க. கயல்விழி யாரை விட பெரியவள், என்னை விட பெரியவள். அப்ப இந்த பெரியவள் என்னும் பண்பை, அந்த பண்பை சிறப்பித்து கூறுவதற்கு காரணமாக அமைந்த பெயர் என்ன? அந்த எண்ணெய் என்னும் பெயர் தான். அந்த எண்ணெய் பக்கத்துலதான் என்ன வந்திருக்கு, இந்த ஐந்தாம் வேற்றுமை உருபான சொல்லுருபு பயின்று வந்து அதை ஏது பொருளாக மாற்றி காட்டியிருக்கு. அடுத்தது பாருங்க, தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ. சுவையான மொழி என்பது என்னன்னு பார்த்தோம்னா சிறப்பு. அந்த சிறப்புக்கு காரணமாக அமைந்தது யாரு? தமிழ் என்னும் சொல்லோடு சேர்ந்து இந்த காட்டிலும் என்னும் ஐந்தாம் வேற்றுமை சொல்லுருபு வந்து அதை எந்த பொருளாக மாற்றி காட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏது பொருளாக மாற்றி காட்டியிருக்கு. அப்ப இந்த பதிவுல ஐந்தாம் வேற்றுமைனா என்ன, அது எந்தெந்த பொருள்கள்ல வரும், அதற்கான சொல்லுறுப்புகள் குறித்து விரிவாகவும் தெளிவாகவும் அறிந்து கொண்டோம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்ததென்றால் மற்றவர்களுக்கு பகிருங்க. உங்களின் மேலான கருத்துக்களை கருத்துக்கள் பகுதியில் தெரிவிங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருக்க மறக்காம கற்க கசடற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.